Bigg Boss Season 8 ஒரு வழியாக ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக யார் என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Fatman ravindar தான். 7 சீசனாக எல்லாரையும் பற்றி ரிவ்யூ பண்ண நம்ம ஃபேட்மேன் என்ட்ரி ஆன உடனே பல பேருக்கும் ஷாக்கு. ஏன்னா இவரை வச்சு நிறைய ரிவ்யூஸ் ஓட போகுது, அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. நான் ஒரு அதுக்குமே அவர் ரெடியாக தான் வந்திருக்காரு. ஏன்னா அவர் எவ்வளோலாம் ட்ரால் பண்ணாரோ அதே மாதிரி இவரை வச்சு ட்ரால் பண்ணவும் எல்லாருமே இன்னும் ரெடியாக தான் இருப்பாங்க. அவர் கான்ட்ரவர்சிக்கு பேர் போனவர் தான். இன்னும் இப்போ இந்த ஒரு 3 மாதங்கள் வந்து அவர் பயங்கரமாக கான்ட்ரவர்சியில் தான் பயங்கரமாக இருக்க போகிறாரு. அண்ட் அடுத்த கண்டஸ்டண்ட்டாக யார் நுழையிறாங்க அப்படின்னா சாச்சனா. இவங்க வந்து மகாராஜாவில் vijay sethupathi க்கு பொண்ணாகவும் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 21 வயசு தான் ஆகுது. ஆக்சுவலாக vijay sethupathi அப்பான்னு சொல்கிறாங்க. vijay sethupathi அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு கம்ஃபர்ட்டாக இருந்தால் என்னை அப்பான்னு கூப்பிடு, எப்படினாலும் ஓகே தான், ஆனால் படும் கேவலமாக விளையாட்டு அப்பா அப்படின்னு சொல்லி என்னை வந்து அதை ஃப்ளாப் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி சில நேரங்களில் நான் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கக்கூடும், அதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பனாகவும் சொல்கிறாரு. அண்ட் அவங்க கொஞ்சம் எமோஷனலான டைப்பாக அம்மாவை மிஸ் பண்ணுறதா, அம்மாவோட சாப்பாடு மிஸ் பண்ணுறதா, நான் அவங்க சிஸ்டர் கூட ரொம்ப பெரிய பாண்டிங் இருந்திருக்கு போல், அப்போவே கண் கலங்கி போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து dharsha kupta. இவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் மீடியாக்குள்ளே வராங்க, ஒரு சீரியல் நடிக்கிறாங்க. இப்படியே ஒன்று ஒன்றா வந்து இப்போ அவங்க வந்து 2.2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்களாம் இன்ஸ்டாவில். ஸோ பெரிய செலிப்ரிட்டி தான் அப்படின்னு சொல்லி vijay sethupathi அவர்களே வந்து சும்மா கிண்டலுக்குனா சொல்கிறாரு. இருந்தாலுமே அவங்களுக்கு இப்போ மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதே பெரிய செலிப்ரிட்டி தான். அண்ட் அவங்களுமே கொஞ்சம் எமோஷனலான பர்சன் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட கோவமாக இருந்தாலோ இல்லை பாசிட்டிவாக இருந்தாலோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பிஹேவ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ வர கண்டஸ்டன்ட் எல்லாருமே கேட்கும்போது எல்லாருமே இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே போய் ஒரு நேச்சுரல்னு இருக்குது, அது ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுடைய நேச்சுரலிட்டி கண்டிப்பாக வெளியில் வரும். அதை யாராலுமே தடுக்க முடியாது. ஏன்னா உள்ளே இருக்க பிஹேவியர் வந்து கண்டிப்பாக கட்டி போட்டு ஒரு மாதம் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பிஹேவியர் தானாகவே வரும். அதுதான் இந்த கேமே. அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைகளையும் உருவாக்குவாங்க. அண்ட் vijay sethupathi யுமே எல்லார்கிட்டையுமே சொல்கிறது என்னென்னா, நான் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் சில நேரங்களில், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க, எல்லா நேரமும் வந்து இதான் ஒரு மாதிரி பேசுவேன் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் கராரான ஒரு பேச்சு பேசுகிறாரு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. vijay sethupathi அவர்கள் நேர்மையாக பேசுவாருன்னு எந்தவித டவுட்டுமே கிடையாது. பட் அவரையுமே ட்ரால் பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் கிளம்பிடுவாங்க. அவருடைய வேலையை செய்ய விடுவாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அடுத்த கண்டஸ்டண்ட்டாக யார் அப்படின்னா பிபி 2ல் பார்த்தீங்கன்னா ரம்யான்னு சொல்லி ஒரு கண்டஸ்டன்ட் வந்திருந்தாங்க. அவங்க பாடகரும் கூட. அவங்களுடைய ஹஸ்பண்டான சத்யா, அவர் வந்து பாடி பில்டர். அவர் தான் வந்து ஃபோர்த்தாக என்ட்ரி ஆகுறாரு. ஸோ அவர் சொல்கிறது என்னென்னா, vijay sethupathi அண்ணா உங்களோட பெரிய ஃபேன் நான், நீங்கள் எப்போவுமே யதார்த்தமாக இப்படியே தான் இருக்கீங்க அப்படின்னு அடிக்கடி மீட்டப்லாம் பண்ணுவாங்க போல், நிறைய பார்ட்டிஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போலேருந்து ஒரே மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி vijay sethupathi கிட்டே கேட்கும்போது vijay sethupathi அவர்கள், அதான் நடிக்கிறதுக்கு தான் காசு வாங்குறேன், அப்புறம் ஏன் வாழ்க்கையிலையும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்கிறாரு. ஸோ vijay sethupathi பயங்கரமான சிக்னேச்சரே வந்து அவர் ஓப்பனாக பேசுகிறது, யதார்த்தமாக பேசுகிறது தான். அதனால தான் மக்கள் செல்வன் சொல்லி பேர் பெற்றிருக்காரு. ஸோ அதை வந்து இந்த சீசனில் அவர் காப்பாற்றுவாருன்னு எந்த வித டவுட்டுமே கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட் கண்டஸ்டண்ட்டாக யார் உள்ள நுழையிறாங்கன்னா நம்ம deepak. இவரை வந்து ஆங்கராக நம்ம பார்த்துருக்கோம். தமிழும் சரஸ்வதியும் அந்த சீரியலையும் நிறைய பார்த்துருக்கோம். vijay sethupathi இவரை கூப்பிடும் போதே எனக்கு பிடிச்ச ஒரு நபர் அப்படின்னு தான் சொல்கிறாரு. நான் இவருடைய ஃபேன், நான் இதுக்காக சொல்ல மேடைக்காக உண்மையாலுமே எனக்கு இவரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி vijay sethupathi அவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா vijay sethupathi வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இவர் ஆங்கராக தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நடிகர், அதுக்கப்புறம் சீரியல், இந்த மாதிரி தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்றிருக்காரு. அவர் எதுக்காக பிக் பாஸ் வந்திருக்காரு? அவரே ஒரு பயங்கரமாக பாப்புலராக தானே இருக்காருன்னா, என்னை வந்து ஒரு கேரக்டர் வைஸ் தான் உங்களுக்கு தெரியும். இந்த கேரக்டரில் இவன் நடிப்பான், இந்த கேரக்டரில் என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன் அப்படின்னு பிஹைண்ட் the camera அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறாரு. ஸோ ஏதோ ஒரு கான்ட்ரவர்சிக்காக தான் எல்லாரையும் கூப்பிட்டு இவங்கள மாதிரியான ஆளுங்கள்லாம் உள்ளே சேர்த்துருக்காங்க. பயங்கரமாக கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இது வரைக்கும் 5 கண்டஸ்டன்ட் என்ட்ரி ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ட் இதில் யார் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சொன்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.